நடிகர் அர்ஜுனின் இரண்டாவது மகள் அஞ்சனா 13 வருடம் காதலித்த காதலரை பெற்றோரின் சம்மதத்துடன் விரைவில் திருமணமாம். இத்தாலியில் திருமணம் நிச்சயம் நடந்து முடிந்திருக்கிறதாம். அந்த சந்தோஷமான சந்திப்பு குடும்பத்துடன் எடுக்கப்பட்ட போட்டோக்கள் இணையத்தில் சம வைரல். நடிகர் அர்ஜுனின் இரண்டாவது மகள் அஞ்சனாவுக்கு தொழில் அதிபராக வேண்டும் என்பதுதான் இவருடைய நீண்ட வருட ஆசையம். கடந்த 2023ஆம் ஆண்டு ஹேண்ட்பேக் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றை தொடங்கி அதை நிர்வகித்து வருகிறாராம். இவருடைய நிறுவனத்தில் செய்யப்படும் ஹேண்ட்பேக்கள் எல்லாம் பழங்களின் தோல்கள், காய்கறிகளின் தோல், நார்கள் கொண்டு ஹேண்ட்பேக் செய்கிறாங்களாம். அஞ்சனா நடிக்கலைனாலும் தன்னுடைய நிறுவனத்துக்கு தானே மாடலாகவும் இருக்கிறாங்களாம் அஞ்சனா. நடிகர் அர்ஜுனும் காதல் திருமணம் தான் செய்து கொண்டாரு. கன்னடத்தில் நடிகையாக இருந்த நிவேதிதாவை 1988 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. காதல் ஆரம்பித்த வாழ்க்கை திருமணமாக மாறி இன்னைக்கு வரைக்கும் வெற்றிகரமான கணவன் மனைவியாக இந்த சமூகத்தில் இருக்காங்க அர்ஜுனும் நிவேதிதாவும். இந்த தம்பதியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா நடிகர் தம்பிராமையாவின் மகன் உமாபதியை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இருவரும் வெற்றிகரமான கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போது இரண்டாவது மகள் அஞ்சனாவும் காதல் திருமணத்துக்கு பச்சை கொடி கட்டி நிச்சயம் நடந்து முடிஞ்சிருக்கு. தனது அம்மா அப்பா மாதிரி இரு மகள்களும் காதல் திருமணம் செஞ்சு கொண்டு வெற்றிகரமான தம்பதிகளாக வாழ நாமளும் வாழ்த்துவோம்.